இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா சயின்டிபிக் வேதி கஷ்ட முறையில் கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு எத்தகைய ஒரு ஆண்டாக இருக்க போகிறது அடுத்து வரக்கூடிய பன்னெண்டு மாதங்கள் எப்படி இருக்குது ஜனவரி மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் எது ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு ராகு கேது சனியை பொறுத்து இந்த ஆங்கில புத்தாண்டு ஆகிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி வந்து அவங்களுக்கு ஆரம்பமாகிறது அதுக்கப்புறம் எது மாதிரி போகுது எது மாதிரி கர்ம பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது எது மாதிரி தாக்கத்தை கொடுக்குது அதை வந்து அந்த குரு பயிற்சியா சனி பயிற்சியா என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பாருங்கள் ஏழாம் இடத்துல ராசிக்கு கண்டக சனியாக நீடிக்கிறார் அதில் வந்து ஒரு மாற்றமும் இல்லை வருடம் முழுதும் அப்படிதான் இருக்கிறார் ராகு கேதுகளும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம் வரைக்குமே பெரிய மாறுதல் இல்லாமல் ராகு ஆறாம் இடத்திலும் பன்னெண்டாம் இடத்துல கேதுவும் இருக்கிறார் ஆரம்பம் முதல் ஐந்து மாதங்கள் வந்து குரு பத்தாம் இடத்துல ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகிற அருமையான பதினொன்றாம் மாதத்துக்கு உச்சம் பெறுகிறார் குரு ஸோ இதில் இருந்து நான் எப்படி பலன்கள் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு ரெண்டு விதமாக எடுக்கலாம் முதல் ஃபர்ஸ்ட் ஆஃப் என்று சொல்லப்படுகிற முதல் ஐந்து மாதம் அதுக்கப்புறம் செகண்ட் ஆஃப் என்று சொல்லப்படுகிற ஜூன் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை அது எப்படி ஒரு அமைப்பு கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருந்து சனி தசை நடக்கும் ஐ மீன் சஞ்சாரம் போயிட்டு இருக்கும் பொழுது கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த திருமணம் நண்பர்கள் கொலீக்ஸ் கஸ்டமர்ஸ் அன்றாட நம்ம மீட் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் கடவுள் கொடுப்பார் அந்த கருமாவின் பிரகாரம் நீங்கள் டெய்லி மீட் பண்ணுற ஆளுங்க நீங்கள் ஒரு காலேஜில் போகிறீங்க நண்பர்களாக இருக்காங்க நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க உங்கள் இருக்காங்க நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க உங்களுடைய கஸ்டமர்ஸாக இருக்காங்க உங்களோட தொழிலாளிகளாக இருக்காங்க எல்லாத்துலேயுமே சிறு சிறு தொந்தரவுகளும் சிறு சிறு பிரச்சனைகளும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் நீடிக்கும் மே மாதம் முழுவதும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் குரு இருந்து நம்ம வந்து இடம் வண்டி வாகனத்துக்காக சில செலவுகள் பண்ணுறது தொழிலை அபிவிருத்தி பண்ணுறதுக்காக சில விஷயங்கள் பண்ணுறோம் ஒரு விஷயம் செய்தால் ஒரு விஷயம் பிரச்சனை ஆகுது அப்படிங்கிற மாதிரியே போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவரை செய்த உழைப்புக்கு முதலீடுக்கு நல்ல லாபம் பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு எப்பவுமே குரு பதினொன்றாம் இடத்துக்கு போகும்போது நல்ல அமைப்பை கொடுப்பார் என்ன கொடுப்பார் இதுவரை நீங்க வந்து கடந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா என்னென்ன திட்டங்கள் தீட்டி நீங்க வந்து செயல்பட்டீங்களோ அதுக்கு வேணுங்கிற பலனை கொடுப்பார் லாபத்தை கொடுப்பார் அது வேணுங்கிற ரிட்டர்ன்ஸை கொடுப்பார் அதையும் எடுத்து நீங்க வந்து சாதகமான சில பிரச்சனைகளை நீங்கள் சால்வ் பண்ணிக்கணும் குடுக்கல் வாங்கல் பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கணும் லோன் இருந்ததுன்னா கொஞ்சம் குறைச்சுக்கணும் அது மாதிரி விஷயங்கள் பண்ணுக்கணுங்கிறதா ஜோதிட ஆலோசனை ஏன்னா சனி ஏழாம் இடத்துல இருந்து பார்த்து ஜாதகரை ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாவே வச்சிருக்கக்கூடிய அமைப்புல சரி பரவாயில்ல இந்த பணத்தை எடுத்து இன்னுமே அபிவிருத்தி பண்ணுவோன்னு போனோம்னா அது வந்து இன்னுமே வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாகவும் நம்மளுடைய வேணுகிற ஆதாயத்தை நம்ம வந்து பெருகாம் பெற முடியாம போயிடும் அதனால ரொம்பவே பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து ஓரளவுக்கு லாபங்கள் வர காலத்துல நம்ம ஆபத்தை எடுத்து சில பிரச்சனைகளை சால்வ் பண்ணிட்டு அடுத்த வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்க வந்து முன்னேறக்கூடிய பாதைக்கு போகக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுது குழந்தைக்கு பேர் எதிர்பார்க்கிற தம்பதியர்கள் குழந்தை பேர் வரக்கூடிய அமைப்புகள் திருமண தடைகளால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு திருமண விஷயங்கள் திடீர்னு நடக்கக்கூடிய அமைப்புகள் அதே சமயத்தில் காதல் கல்யாணம் பண்ணிட்டு காதல் செய்து கொண்டு நம்ம வந்து பெற்றோர்களின் சம்மதம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு திடீர் சம்மதம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் என்று நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புக்கு ஜூன் மாதத்திலிருந்து நல்ல பலனை எதிர்பார்க்கலாம் கன்னிராசிக்காரர்கள் சோ இளைய சகோதரங்களா இளைய சகோதரனால சில பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு மூத்த சகோதரனாலும் பிரச்சனை போயிட்டு இருக்குதுங்கிறவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா அந்த சகோதர பாவங்கள் ஓரளவுக்கு பாசிட்டிவாக வர்றது சோஷியல் லைஃப் இம்ப்ரூவ் ஆகுறது கொஞ்சம் நம்ம வந்து டோட்டலாகவே யாரோடையும் பழக முடியாமல் ஒரு மாதிரி பிரச்சனைக்குள்ளேயே நம்ம இருக்கிறோங்கிறப்ப பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணி ஒரு ஜனரஞ்சனக வாழ்க்கைக்கு நம்ம போய் இப்போ சோஷியல் லைஃப் இம்ப்ரூவ் ஆகுறது ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறது சுப விஷயங்கள் நம்மளுடைய வீட்டில் நடக்கிறது சொந்தக்காரங்களாம் உங்கள் மேலே கொஞ்சம் பெருமைப்படுற மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறது நல்ல பேர் வாங்குறது தொழில ஜெயிக்கிறது லாபம் பெறுவது வேலையில ப்ரொமோஷன் ஆகுறது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்றவங்களுக்குலாம் கிளியர் பண்றது வேலையில போய் ப்ரொமோட் ஆகுறது ஆல்ரெடி ஒரு கொஷன் இருக்கிறவங்க அடுத்த லெவல் போடுறது அப்படிங்கிற மாதிரி நல்ல சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் வந்து ஜூன் இருந்து இருக்குங்க அதை நல்லா யூஸ் பண்ணிக்கணும் ஆனா என்னதான் இருந்தாலும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பாத்தீங்கன்னா சிறு சிறு தொந்தரவுகள் உறவுகள் விஷயத்திலையும் தொழில் விஷயம் வேலை விஷயத்துலையும் கொடுக்க தான் செய்யும் அதெல்லாம் நீங்க வந்து பொருட்படுத்தாமல் மேற்கொண்டு போய்கொண்டே இருக்கணும் ஒரு லாபம் வந்ததுன்னா அந்த லாபத்தை வந்து கவுண்ட் பண்ற மாதிரி சில நல்ல முதலீடுகளோ ஒரு கடனை அடைத்தலோ அது மாதிரி சில விஷயங்கள் செய்து கொள்ள வேண்டும் அதையே இன்னும் திருப்பி பிஸ்னஸ்லேயே போட்டு போட்டு பொழுது உங்களோட ஆதாயம் வந்து நீங்க எடுத்துக்க முடியுமான் போயிடும் அதை நீங்க பார்த்துக்குங்க மற்றபடி பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு ஜூன் மாதம் அடுத்த வர இந்த அகாடமி அடுத்த அகாடமியர் நல்லா படிக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதிரி இந்த வருஷத்துக்கு சுமாராதான் படிக்கிறான் முதல் மாற ஒரு எனிக்கா இல்லை கொஞ்சம் சோறு அடைஞ்சிடறான்னா அடுத்த வருஷம் இன்னுமே வந்து பிரகாசமாக உன்ன கொஞ்சம் உத்வேகமாக அவரே அவனே எடுத்து படிக்கிறான் அவனே நல்லா மார்க் வாங்குறாங்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு மற்றபடி நல்ல விவசாயிகளை விவசாயிகள இருக்கிறவங்க மெக்கானிக்கல் மிஷினரி லைன்ல இருக்கிறவங்க இரும்பு சமத்த தொழில் இருக்கிறவங்களுக்குலாம் இதுவரை பெரிய லாபம் இல்லாமல் நஷ்டத்துல ஒரு பிரச்சனையா போயிட்டு இருந்தவங்களுக்குலாம் ஜூன் மாசத்துல இருந்து ஓரளவுக்கு லாபங்கள் பெறக்கூடிய அமைப்புகள் ஓரளவுக்கு பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு சாமிங்கிற மாதிரி ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது இது பொதுவான பலனியை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊரில் பிறந்தீங்க அது மூலமாக என்ன தசாபுக்திகள் கொண்டிருக்கிறது அது அருமையான தசாபுக்திகளாக போய் கொண்டிருக்கிறதா அது மிகவும் சுமாரான தசைகளாக போயிட்டு இருக்கிறதா அந்த தசநாதன் முக்திநாதன் வந்து இந்த கோச்சாரத்தில் எதுமாரி அமைப்பில் இருக்கிறாருங்கிறதெல்லாம் நம்ம சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது எந்த விஷயம் நமக்கு சரியாக நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது எந்த விஷயம் நடக்க வாய்ப்பு கம்மியாக இருக்குது இது நம்மளுடைய பிராப்தம் என்ன நம்மளுடைய ஷார்ட் டேர்ம் எப்படி காட்டுது நம்மளுடைய லாங் டர்ம் எப்படி இருக்குது வெளிநாடு வாய்ப்புகள் உண்டா கல்யாணம் எப்போ எப்போ அபிவிருத்தி பண்ணலாம் எப்போ அடக்கி வாசிக்கலாம் எப்போ நம்மளோட உடல்நல கோளாறுகள் சரியாகும் எல்லா விஷயங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி கர்ம பலன் பிரகாரம் நமக்கு எப்படி செயல்படுற மாதிரி இருக்குதுங்கிற டைம்லைன்ஸ் தெரிஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையற்ற மன உளைச்சல் ஆசுலேஷன் கன்ஃபியூஷன் கிளாரிட்டி இல்லாமல் செயல்படுறது எல்லாமே நீக்கி தக்க முடிவுகளை தக்க நேரத்தில் எடுத்து தேவையற்ற விஷயங்களை கழித்து சமய விரயங்கள் பொருள் விரயங்களை தவிர்த்து வாழ்க்கையில வந்து என்ன பிராப்தங்கள் உங்களை காத்து கடிக்கிறதோ உங்களுடைய முதன்மையான தொழில் என்ன என்ன டொமைன் உங்களுக்கு கொடுக்கட்டும் என்ன உயர் படிப்பு உங்களுக்கு ஒத்து வருது அரசு வேலையா பிரைவேட்டா அல்லது பிஸ்னஸா திருமணம் செய்வதற்கு சரியான நேரம் எது நமக்கு லேட் மேரேஜா ஏர்லி மேரேஜா அல்லது இது மாதிரி வாழ்க்கையில் முதல் திரு திருமணம் நடந்து சில பாதிப்பு உள்ளானவங்களுக்கு இரண்டாவது திருமணம் இருக்கா நமக்கு எப்போ நடக்கிற வாய்ப்பு இருக்கு குழந்தை செல்வத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை செல்வம் எப்போ வரும் எந்த மாதிரி டைம்ல நம்ம கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற போன்ற பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய வேத ஜோதிட அடிப்படையிலான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில நம்ம பார்த்து எந்த விதத்தையும் மிகைப்படுத்தாமல் பயந்து கொள்ளாமல் எதையுமே இல்லாத விஷயத்தை நம்ப இருக்கிற மாதிரி நம்பி பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துல வந்து பொருட்கல்வங்கள் சமய சமய விஷயங்கள் எல்லாம் வீணடிக்காமல் எது நமக்கு காத்திருக்கிறதோ அந்த விஷயத்தை மட்டும் செய்து தேவையற்ற விஷயத்தை அவாய்ட் பண்ணி வாழ்க்கையில எளிதில் நம்ம என்ன நம்மளுடைய கர்மா இருக்குதுங்கிறது தெரிந்து நம்மளோட பிராப்தத்தை தெரிந்து அது பிரகாரம் திட்டங்களை தீட்டி நீங்கள் செயல்படுவீங்க செயல்படுவீங்க என்றால் கண்டிப்பா வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எளிதில் வெற்றி பெற்று உங்களுடைய பொட்டென்ஷியல் என்னவோ உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வேணுங்கிற பொட்டென்ஷியல் என்னவோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நூறு பெர்சென்ட்டில் வந்து ஒரு எண்பது சதவீதம் இந்த டைமில் நீங்கள் ஜெயிப்பீங்கிற மாதிரி இருந்தால் அந்த எண்பது சதவீதம் எளிதில் வெற்றி பெற்று தேவையற்ற விஷயங்களை அவ தவிர்த்து வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காண்டில் சந்திப்போம் நன்றி வணக்கம்